Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்கள் ஆதரவை நாடி நிற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. இன்று நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு அன்பிலாரும் எம்ஜிஆரும் என்ற தலைப்பின் கீழ்தான். திரு எம்ஜிஆர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் அப்போலோவில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது அவரை பார்த்த ஒரே ஒரு திமுக முக்கியஸ்தர் அன்பிலார் மட்டுமே. அவர் வருகிறார் அப்போலோவில் எம்ஜிஆரை பார்க்க. அதிமுகவுடைய மந்திரிகள் நுழைவு வாயிலில் கூட்டமாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். இவர் ஏன் இங்கே வருகிறார் என்பதைப் போல லேசாக வெளியே மறைக்கிறார்கள். அப்போது அன்பிலார் என்ன சொன்னார் தெரியுமா? எம்ஜிஆர் உங்களுக்கு எவ்வளோ நேரம் தெரியும்? முதல்ல எனக்கு நண்பன், அப்புறம் தான் உங்களுக்கு தலைவன். காருக்குள்ளே தான் வச்சுருக்கேன் சிலம்பம், எடுத்து சுத்தலைன்னா ஒரு ரூபாயும் நிற்க மாட்டீங்க, எல்லாம் படுத்துருவீங்க, விலகுங்க. எம்ஜிஆரை பார்க்க போகிறேன். அவர் முடிச்சுக்கிட்டு இருந்தாருன்னா அவர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுவேன். அவர் தூங்கிட்டு இருந்தாருன்னா அமைதியாக வந்துடுவேன். அவர் கண்ணு முழிச்சதும் நான் வந்துட்டு போனேங்கிற விஷயத்தை மட்டும் அவர்கிட்ட சொல்லுங்கள். அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னாருங்கிறத மட்டும் என்கிட்ட சொல்லுங்கள். அதுதான் உங்கள் வேலை, இதெல்லாம் உங்களுடைய வேலையே கிடையாது, நவருங்க அப்படின்னா அழகாக நம்பி விட்டார்கள். ஏனென்றால் எம்ஜிஆருக்கும் அன்பிலாருக்கும் அப்படி ஒரு ஆழமான நட்பு. ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய கூட்டம், எம்ஜிஆர் இருக்கைக்கு பக்கத்திலேயே அன்பிலார் இருக்கை. அப்போது எம்ஜிஆர் தங்க வாட்ச் அணிந்து கொண்டிருக்கிறார். அன்பிலார் கேட்கிறார், மணி என்ன அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு எம்ஜிஆர் சொல்கிறாரு, என்னென்ன அரசியல் இவ்வளோ நாளாக இருக்கீங்க, ஒரு வாட்ச் கூட இல்லாமல் இருக்கீங்கன்னு சொல்லி தான் கட்டியிருந்த தங்க கடிகாரத்தை அன்பிலாரிடம் கொடுத்து விடுகிறார். அதாவது அன்பிலார் மீது அப்படி ஒரு நட்பு எம்ஜிஆருக்கு, எம்ஜிஆர் மீது அப்படி ஒரு அன்பும் நட்பும் அன்பிலாருக்கு. அந்த நட்புக்கு இறுதி வரை அப்படியே இருந்தது. இவர்கள் மத்தியில் நுழைவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. இதைத்தான் அன்பிலாருடைய செயல் வந்து பிரதிபலித்தது. அதேபோல் கலைஞரிடம் அன்பிலார் ஒரு ஆழமான அன்பையும் நட்பையும் கொண்டிருந்தார். ஒரு சட்டசபை தேர்தல், திமுக கழகம் ஒரு மாபெரும் வெற்றியை சந்திக்கிறது. அன்பிலார் கலைஞரை சந்திக்க சென்றபோது என்ன செய்தார் தெரியுமா? இதோ பார், நாம் ஜெயிச்சிட்டோம், நீ முதலமைச்சர், நான் ஒரு அமைச்சர், வேறு யார் யார் மந்திரியாக போடலாம் அப்படின்னு கேட்கிறார். அதாவது இவர் அமைச்சர் அப்படிங்கிறத இவரே முடிவு பண்ணிடுறார். கலைஞர் அளவு முடிவு செய்ய வேண்டும். கலைஞரும் சிரித்து கொண்டே சரி போட்டு விடுவோம் என்கிறார். அந்த அளவுக்கு திமுகவுடைய செல்ல பிள்ளையாக அன்பிலார் அவர்கள் இருந்தார்.
இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு எப்படி அமைச்சர் திரு கே நேரு அவர்கள் திருச்சியினுடைய திமுக ஆக இருக்கிறாரோ, அதே போல் ஒரு காலத்தில் திருச்சி திமுக என்றால் அது அன்பிலார் தான். திருச்சி வந்தால் அன்பிலாரும் கலைஞரும் சந்திக்காமல் இருக்கவே மாட்டார்கள். அது குறுகிய கால பயணமாக இருந்தால் கூட எப்படியும் ஒரு ஐந்து நிமிடமாவது பத்து நிமிடமாவது ரெண்டு பேரும் சந்தித்து உறவாடி விட்டு உரையாடி விட்டு தான் செல்வார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதில் உள்ள நிறை குறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை திருத்திக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.